என் தங்கப்பிள்ளையே, சந்திர தரிசனத்தினுடைய இந்த ஞாயிற்றுக்கிழமையின் வெற்றி விடியலில் என் குழந்தையே, உன் தாயானவள் வெற்றி களிப்பில் உன்னை சந்திக்க வந்திருக்கின்றேன். நான் வெற்றியோடு வந்துவிட்டேன் என்றாலே இந்த வாக்கினை கேட்க உனக்கு பல தடைகள் வரும். அத்தனை தடைகளையும் கேட்டுவிட்டால், அத்தனை தடைகளையும் தாண்டி இந்த வாக்கினை நீ கேட்டுவிட்டால் நிச்சயமாக பெருமகிழ்ச்சியை நீ என்னிடமிருந்து பெற்றுக்கொள்வாய். என் குழந்தையே, நீ உன் உடலை கவனித்து கொள்ள வேண்டும். உன்னுடைய உடலை நீ சரியாக கவனித்து கொண்டாயானால் நல்லபடியாக நீ உணர்வாய். நீ நன்றாக உணர்ந்தால் எப்பொழுதும் அழகாக தெரிவாய். அழகாக தெரிந்தால் நல்லவையெல்லாம் உன்னை தேடி வரும். இவை அனைத்தும் உன்னில் இனிதே தொடங்கும். அதனால் எப்பொழுதுமே ஒவ்வொருவருக்கும் அவரவர் உடலின் மீது கவனம் இருக்க வேண்டும். என்ன நடந்தாலும் நாம் எப்பொழுதும் எந்த ஒரு விஷயத்தை பற்றியும் என் குழந்தை நீ தேவையில்லாமல் நினைத்து வருந்திக் கொண்டிருப்பதை விட உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்களில் மனம் உடைந்து விடாமல் எப்பொழுதும் மனதை சரியாக வைத்துக்கொண்டு தேவையில்லாத எண்ணங்களை கொண்டு உன் மனதை காயப்படுத்தாமல் உன்னை எப்பொழுதும் நீ பெருமகிழ்ச்சியான பாதையில் அழைத்துச் செல்ல வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையே, ஒருவர் எப்பொழுது தைரியசாலியாக மாறுகிறார் தெரியுமா? அவரது வாழ்க்கையில் அனைத்து பிரச்சனைகளையும் தனியாகவே எதிர்கொள்ளும் பொழுது, தன்னை ஆதரிக்க யாரும் இல்லை என்று உணரும் பொழுது, தன்னை தானே நிறுத்தி கொள்ளும் ஒரு ஆற்றல் ஒவ்வொருவருக்குள்ளும் வரும். அதுதான் அவர்களினுடைய தைரியம். இப்படிப்பட்ட தைரியம் கொண்ட என் பிள்ளை, இந்த வாழ்க்கையில் நீ என்ன நினைத்தாலும் ஏது நினைத்தாலும் அவை அத்தனையையும் நீ நல்லபடியாக சாதித்து விடுவாய் என்பதனை மறந்து விடாதே. நீ மனநிறைவோடு இதையெல்லாம் என்னவென்று ஏற்றுக்கொள்வாய் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் இந்த வாழ்க்கை என்ன கொடுத்தாலும் அவை அத்தனையிலும் உன்னுடைய சரியான பொலிவு இருக்க வேண்டும். அவை அத்தனையிலும் உன்னுடைய மனநிறைவு என்பது எப்பொழுதும் நிறைவாக இருக்க வேண்டும். இனி நடந்து முடிந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் நீ என்னவென்று ஏற்றுக்கொள்ளும் இந்த நேரம் நான் உனக்காக எப்பொழுதும் பெருமகிழ்ச்சியோடு இருக்க நிறைவாக கற்றுக்கொள்ள நீ தயாராகிவிட வேண்டும். யாரும் இங்கு நமக்கு எந்த வகையிலும் எந்த உதவிகளையும் செய்துவிடப் போவது கிடையாது. இனி என்ன நடந்தாலும் என் குழந்தை, அதை நீ தெளிவாக ஏற்றுக்கொண்டு இந்த வாழ்க்கையை மனநிறைவோடு நீ பெற்றுக்கொண்டு சந்தோஷமாக இருக்க கற்றுக்கொள்ள தயாராக இரு.
என்ன நடந்து விட்டது என்று சொல்லி என் பிள்ளை நீ கலங்கினாயோ, எந்த விஷயம் இந்த வாழ்க்கையில் வேண்டாம் என்று என் குழந்தை நீ வருத்தம் கொண்டாயோ, இதில் உனக்கு நல்லது நடக்க வேண்டும் என்பது உன்னுடைய மிகப்பெரிய சிந்தனையாக மாறப்போகின்றது. நீ எதிர்பார்த்த உன்னுடைய எதிர்பார்ப்புகள் அத்தனையும் இனி எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உன் கைகளில் நிச்சயமாக நல்லபடியாக ஒப்படைக்கப் போகிறது என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையே, இன்று இந்த மனிதர்கள் ஓடுகின்ற ஓட்டத்தில் குடும்பத்தோடு அமர்ந்து உட்கார்ந்து பேசுவதற்கு கூட யாருக்கும் நேரமில்லை. அவரவர் மனதில் பல விஷயங்கள் தேங்கி கிடக்கும். நாம் சொல்லி எல்லா விஷயங்களையும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் இருக்கும். ஆனால் அதற்கான நேரம் இங்கு போதவில்லை. அவரவர் வேலைகளை அவரவர்கள் ஓடிக்கொண்டே இருக்கின்றார்கள். அவரவர் வேலைகளில் அவர்கள் கவனத்தை செலுத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இப்படி இருந்து கொண்டிருந்தோமானால் நிச்சயமாக நாளை இந்த வாழ்க்கையில் நாம் நமக்குள் எந்த விஷயத்தை பகிர்ந்து கொண்டிருக்கிறோம் என்பது போன்ற ஒரு எண்ணம் வந்துவிடும். இது என்ன வாழ்க்கை என்ற ஒரு சிந்தனை வந்துவிடும். என் குழந்தையே, எப்பொழுதுமே நல்ல நேரம் வந்துவிட்டது என்றால் நிச்சயமாக நமக்கான சந்தோஷம் என்பது நமக்கு கிடைத்துவிடும். நமக்கான வெற்றி என்பது நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நமக்கு மன உறுதியோடு கிடைத்துவிடும். இனி என்ன வேண்டும் என்று நீ விரும்புகிறாயோ, எது வேண்டும் என்று நீ ஆசைப்படுகிறாயோ, அவை அத்தனையுமே உனக்கு சரியாக கிடைக்கும். அத்தனையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு மன நிறைவை உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி என்ன நடந்தது ஏது நடந்தது என்று எல்லாம் எண்ணிக்கொண்டிருக்காமல் உனக்கு வேண்டியதை எல்லாம் வேண்டியபடி நான் கொடுக்க எப்பொழுதும் தயாராக இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். மனது தெளிவோடு எதை பற்றி யோசிக்கிறதோ அந்த விஷயம் உன் வாழ்க்கையை தெளிவுபடுத்திவிடும். எந்த ஒரு ஆபத்திலும் இருந்து தெய்வம் உன்னை காக்க நினைக்கிறதோ அந்த ஆபத்து நிச்சயமாக உன் கண்ணுக்கு தெரியும். ஆனால் அது உனக்கு வராது. அதிலிருந்து நீ ஒரு நொடியில் தப்பித்து விடுவாய். அப்படித்தான் ஒவ்வொரு முறையும் தெய்வங்கள் உன்னை தேடி வந்து உனக்கு இந்த வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை பிரச்சனைகளிலும் இருந்து உன்னை மீட்டு கொண்டு வருகிறார்கள் என்பதனை மறந்து விடாதே. என் பிள்ளையே, எந்த ஒரு விஷயத்தையுமே நாம் இழந்த பிறகு அழுது கொண்டிருப்பதை விட இப்படி நடந்து விட்டதே அப்படி நடந்து விட்டதே என்று சொல்லி அழுது கொண்டிருப்பதை விட எதையுமே நாம் கண்காணிப்பது சிறந்தது. எந்த ஒரு விஷயத்தையுமே இந்த வாழ்க்கையில் நாம் கண்காணிப்போடு வைத்திருப்பது மிகவும் சிறந்தது என்பதனை நீ மறந்து விடாதே.
இனி உன்னோடு நான் வருகின்ற இந்த நேரம் உனக்கு எல்லா விஷயங்களிலும் கவனமான மனநிறைவான வெற்றி என்பது உறுதியாக கிடைக்க வேண்டும். நீ எதையுமே தொலைத்துவிடக்கூடாது. எதையுமே அவ்வளவு சுலபமாக என் குழந்தை இந்த வாழ்க்கையில் நீ இழந்துவிடக்கூடாது. அத்தனையிலும் உன்னுடைய மகிழ்ச்சியும் வெற்றியும் உனக்கு நிச்சயமாக கிடைக்க வேண்டும் என்பதில் நான் உறுதியோடு இருக்கின்றேன். இனி என்ன வேண்டும் என்றாலும் என் பிள்ளை நீ ஏது வேண்டும் என்றாலும் அவை அத்தனைக்குமான மகிழ்ச்சியும் மன நிறைவும் என்றுமே உனக்கு உறுதியாக கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நொடி முதல் இந்த வாழ்க்கையில் நீ பட்ட கஷ்டங்கள் அத்தனையும் உனக்கு சரியானபடியான ஒரு நம்பிக்கையை மன உறுதியோடு தர வேண்டும். சரியானபடியான ஒரு வெற்றியை எப்பொழுதும் நீ நிறைவாக நின்று அந்த இடத்தில் பெற்றுக்கொள்ள வேண்டும். நம்முடைய வாழ்க்கை நமக்கு என்ன கொடுக்கும் ஏது கொடுக்கும் என்பதனை பொறுத்து இந்த வாழ்க்கையில் நீ விரும்புகின்ற எல்லா விஷயங்களையும் உன்னால் சரியாக பெற்றிட முடியும் என்பதனை நீ புரிந்து கொள். நீ கனவிலும் நினைத்து பார்த்திடாத அளவிற்கு உனக்கு வெற்றிகள் கிடைக்க வேண்டிய கால நேரம் கைகூடி வந்திருக்கின்றது. ஆனால் எதையும் புரிந்து கொள்ளாமல் நீ அங்கே கண்கலங்கி நிற்பதும் எந்த ஒரு விஷயத்தையும் என்னவென்று தெரிந்து கொள்ளாமல் என் பிள்ளை நீ மனம் தடுமாறி நிற்பதும் தான் உன் அம்மா எனக்கே சில நேரங்களில் வேதனையை கொடுத்துவிடும். உன்னுடைய வெற்றி நிச்சயமாக உனக்கு எல்லாவற்றையும் கவனமாக கொடுக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. என் தங்கமே, இனி உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்கு நிச்சயமாக மிக பெரிய அளவிலான நம்பிக்கை கொண்ட ஒரு வாழ்க்கை காத்து கொண்டிருக்கிறது என்பதனை மறந்து விடாதே. இனி என்னவென்றாலும் ஏதுவென்றாலும் நீ எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியிலும் உனக்கான மகிழ்ச்சியும் உனக்கான மனநிறைவையும் நீ பெற்றிட வேண்டும் என்பதனை முதலில் புரிந்து கொள். இந்த உலகத்திலேயே மிகவும் கொடுமையான விஷயம் என்ன தெரியுமா? நம்முடைய வழிகளை எவ்வளவு எடுத்துரைத்தும் அதை உணராமல் அவர்களின் வாதங்களையே அடுக்கும் பொழுது மேதை நினைப்பில் வாழும் மனிதர்களுக்கு மத்தியில் வாழ்வதுதான் உண்மையிலேயே மிகவும் கொடுமையான விஷயம். அவர்கள் சொல்வது சரி என்று நினைப்பில் எப்பொழுதும் மிதப்பில் தான் மற்றவர்களோடு பேசுவார்கள். மற்றவர்களினுடைய வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுக்க மாட்டார்கள். இப்படிப்பட்ட உலகத்தில் நீ வாழ்கிறாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
என் குழந்தையே, என்ன நடந்தாலும் சரி, எது நடந்தாலும் சரி, இந்த வாழ்க்கை நமக்கென என்ன கொடுத்திருந்தாலும் அவை அத்தனையிலும் இருந்து நாம் சரியானதொரு புரிதலை பெற வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, நின்றிருந்த நேரங்கள் இந்த வாழ்க்கையில் இனி உனக்கு என்ன கொடுக்கும் என்பதனை நீ கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு என்ன தருகிறது என்பதனை நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். நாம் இருக்கின்ற காலம் மட்டும் இந்த வாழ்க்கையில் இனி என்ன நடப்பதாக இருந்தாலும் அவை அத்தனையிலும் உனக்கு சரியான புரிதல் ஒன்று கிடைத்து கொண்டே இருக்கும் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையே, ஒருவருக்கு உதவி செய்ய ஒருபோதும் யோசிக்காதே. நாம் செய்யும் நன்மையே நமக்கு உதவியாக மாறி வரும். தக்க சமயத்தில் ஒரு உதவியும் நமக்கு கிடைக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். இந்த நேரம் இந்த வாழ்க்கையில் நீ அடைகின்ற உன்னுடைய வெற்றியும் உனக்கு என்னவென்று உறுதியாக தெரிந்துவிடும். நீ ஆசைப்படுவது அத்தனையிலும் உனக்கு வேண்டியபடி இந்த வாழ்க்கை பேரானந்தத்தை கொடுத்துவிடும் என்பதனை மறந்து விடாதே. பெருமகிழ்ச்சியான ஒரு விஷயத்தை என் பிள்ளை நீ தேடி பெற்றுக்கொள்ள வேண்டும். பேரதிசயம் என்றால் என்னவென்று என் குழந்தை நீ சரியாக உணர்ந்திட வேண்டும். உனக்கென இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற அத்தனையையும் நினைத்து என் பிள்ளை நீ கலங்காதே. உனக்கென இந்த வாழ்க்கை தருகின்ற எல்லா விஷயங்களையும் என் பிள்ளை நினைத்து நீ கதிகலங்கி விடாதே. இனி நான் இருக்கும் வரை உனக்கு இந்த வாழ்க்கையில் அத்தனை வெற்றியும் உறுதியாக கிடைக்கும். நான் இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் நீ விரும்புகின்ற அத்தனை மாற்றங்களும் உனக்கு சரியாக நடக்கும். என் பிள்ளையே, நடக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்த விஷயங்கள் எதுவும் கிடைக்கவில்லையே என்று எண்ணி கலங்கினாயல்லவா? ஆனால் இப்பொழுது இந்த வாழ்க்கை நீ ஆசைப்பட்ட அத்தனையையும் உனக்கு சரியாக கொடுக்க தயாராகி விட்டது எனும் பொழுது என் பிள்ளை ஒரு பொழுதும் இனி எதை நினைத்தும் நீ வருந்தி கொண்டிருக்காதே. உனக்கு இந்த வாழ்க்கை இனி என்ன கொடுக்க போகிறது, ஏது கொடுக்க போகிறது என்பதில் மட்டுமே உன் சிந்தனை இருக்க வேண்டும். எதையுமே சரியான முடிவோடு நீ எடுக்கும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு மிகச் சரியான பதிலடியை கொடுத்து உன்னை மேலும் மேலும் நல்லபடியாக வாழ்த்தும். மேலும் மேலும் இந்த வாழ்க்கையில் உனக்கான வெற்றியை அது எப்பொழுதும் உறுதிப்படுத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எதிர்பார்த்திட முடியாத அளவிற்கு ஒரு பேரதிசயத்தை இந்த வாழ்க்கையில் நீ பெற்றுக்கொள்ள வேண்டும்.
கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு உனக்கு மிகப்பெரிய சந்தோஷங்கள் எல்லாம் கிடைக்க வேண்டும். நேசித்தவர்கள் எல்லாம் நமக்கு துரோகம் செய்கிறார்களே என்று அழுதும் புலம்பியும் ஆர்ப்பாட்டம் செய்து கொண்டிருப்பதை விட, யார் என்னவென்றால் நமக்கென்ன என்று சொல்லி என் பிள்ளை நீ கடந்து செல்ல கற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான் இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே நீ கற்ற மிகப்பெரிய அனுபவம் என்பதனை மறந்து விடாதே. உனக்கு கிடைக்கின்ற இந்த அனுபவத்தை ஒரு நொடிப்பொழுதிலும் என் பிள்ளை நீ விட்டு விடாதே. உனக்கு கிடைக்கின்ற இந்த சந்தோஷத்தை எப்பொழுதும் நீ விட்டு விடாதே. நான் உனக்காக நிற்கின்ற இந்த நேரம், உனக்காக வருகின்ற இந்த காலகட்டம், இதைவிட பேரானந்தம் வேறு யாருக்கு இந்த வாழ்க்கையில் இருக்க முடியும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி உனக்காக என்ன நடந்தாலும் அம்மாவினுடைய அன்பு உனக்கு பேரானந்தத்தை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். பேரதிசயத்தை நடத்தி உன்னை மிகப்பெரிய வெற்றிக்கு நிச்சயமாக அழைத்துச் செல்லும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இனி என்னவாகும் என்றாலும் ஏதுவாகும் என்றாலும் கடைசியில் நீ ஆசைப்பட்டது ஒவ்வொன்றும் உனக்கே உனக்கானதாக மனநிறைவோடு நிச்சயமாக கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை சுற்றி என்ன நடந்தாலும், உன்னை தேடி எந்த விஷயங்கள் வந்தாலும் அதையெல்லாம் என் பிள்ளை நீ பெரிதுபடுத்தி கொள்ளாமல், அதையெல்லாம் நினைத்து என் பிள்ளை நீ வருந்தாமல், இனி உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு விஷயத்திலும் அம்மாவினுடைய அன்பும் அரவணைப்பும் உனக்கு நிச்சயமான வெற்றியை உறுதியாக கொடுக்கும் என்பதனை புரிந்து கொள். அவ்வளவு எளிதில் யாரும் உன்னை எந்த சூழ்நிலையிலும் ஏமாற்றிவிட முடியாது. நீ சரியாக இருந்தால், தெளிவாக இருந்தால் இவர்கள் உன்னை அவ்வளவு சுலபமாக எந்த சூழ்நிலையிலும் ஏமாற்றிவிட துணிய மாட்டார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கென நான் எதையெல்லாம் செய்ய நினைக்கிறேனோ அதையெல்லாம் சர்வ நிச்சயமாகவும் சரியாகவும் தெளிவாகவும் நான் கொடுப்பேன். என் பிள்ளையே, என்னாலும் எனக்கு இந்த வாழ்க்கையில் நாம் யோசிக்கின்ற சில விஷயங்களை நாம் கவனமாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். அதை மட்டும் நீ புரிந்து கொண்டால் அதன் பிறகு யாராலும் உன்னை அவ்வளவு எளிதில் அசைத்து பார்த்துவிட முடியாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, நிச்சயமாக உனக்காக என்றுமே நான் வருவேன் என்பது மட்டும் உன்னுடைய புரிதலாக இருந்துவிட்டது என்றால் அதன் பிறகு நடப்பது எல்லாமும் உனக்கு வெற்றிதானே. வருகின்ற அத்தனையும் உனக்கு வெற்றியின் முகம்தானே. இனி என்ன நடந்தது என்றாலும் ஏது நடந்தது என்றாலும் நீ ஆசைப்பட்டதை அடையும் பொழுது இந்த வாழ்க்கையை உனக்கு என்னவென்பதனை நிச்சயமாக உணர்த்தும் என்பதனை நீ புரிந்து கொள். இந்த வாழ்க்கையை பற்றிய சரியான புரிதல் உனக்கு கிடைக்கும் என்பதனை தெரிந்து கொள்.
என்றும் இந்த தாயின் ஆசீர்வாதங்கள் உனக்கு முழுமையாக உண்டு.